வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் இருநூற்றி இருபத்தி ரெண்டாவது தொகுப்பு. என்னுடைய ஒரு குடும்ப நண்பர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு நெருங்கிய நண்பர். ஒரு ஒரு நாள் வந்து அந்த நண்பர் வந்து வேக வேகமாக வரார், என்னை பார்க்க வராரு. ஒரு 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 மூஞ்சி ரொம்ப கோபமாக இருக்குது, ஒரு இது ஒரு மிக ஒரு கோபத்தோடு காணப்பட்டு அவர் வந்து வந்த உடனே பட பட படன்னு ஆரம்பிச்சிட்டார். என்ன ஆரம்பித்தாருன்னா, என்ன என்ன மனுஷங்கப்பா இவங்க, ஆக்டிங்கில் வந்து நம்ம சிவாஜி, அப்புறம் வந்து இந்த கண்ணாம்பா, சாவித்ரி இவங்கெல்லாம் வந்து தோக்கடிச்சிருவாங்க போல இருக்க, என்ன மனுஷங்க அப்படின்ற மாதிரி. உடனே நான் சொன்னேன், என்னங்க இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறீங்க, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் அந்த மனிதர்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டவர்கள்லாம் நல்லா தெரியும். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது அவங்க வடித்த கண்ணீர், அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது நம்ம சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்கெல்லாம் தோற்று போயிடுவாங்க போல இருக்குது, என்னாலேயே கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்டிங். அதாவது எனக்கு நல்லா தெரியும் அவங்க சொல்கிறது ஒரு பொய் அப்படின்னு தெரியும், இருந்தாலும் மற்றவங்க நம்புகிற மாதிரி ஒரு இதோட, ஒரு கண்ணீரோட, ஒரு இதோட சொல்ல ஆரம்பித்தாங்க. அதை பார்த்த உடனே என்னால் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். உடனே நான் வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி, இது வந்து நீங்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, இது இது மாதிரி தான் நானும் இருந்தேன். ஆனால் என்னுடைய தந்தையார் என்ன சொல்லுவார்னா, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இந்த உலகமே வந்து பலதரப்பட்ட மனிதர்களை கொண்டது, பலதரப்பட்ட பலதரப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மனிதர்கள் இங்கே இருக்காங்க. நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது கண்டிப்பாக அந்த மனிதர்கள் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, கை கொடுப்பாங்க, நம்மளை தூக்கி விடுவாங்க. ஏன்னா வந்து இது ஒரு ஒரு கஷ்டம்னு வந்தால் தான் கண்டிப்பாக தான் ஆடாட்டாலும் தன் சதை ஆடும் அப்படின்ற ஒரு பழமொழி கூட ஒன்று உண்டு, உங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து தோள் கொடுத்து கை தூக்கி விட்டு நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்துறது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து உறவினர்களில் வந்து ஒரு ரெண்டு பேரான வருவாங்க. அதனால் வந்து ஹியூமன் நேச்சர் அது, அவங்களுடைய ந மனித தன்மையே அதுதான், மனிதனுடைய கேரக்டரே அதுதான். பலதரப்பட்ட கலவைகள் உள்ள வந்து அந்த மனிதன் கோவப்படுவான், பொறாமைப்படுவான், பொய் சொல்லுவான், வயித்தெரிச்சல் படுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் ஒரு கஷ்டம்னு வந்தாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பத்து பேரில் ஒரு ரெண்டு பேரான வந்து நம்மளை கை தூக்கி விட ரெடியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அவரை ஆசுவாசப்படுத்தினேன். ஆனால் இந்த நான் சொன்ன இந்த ஆசுவாசம் அவருக்கு எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு வாரம் சமாதானப்பட்டு ஏதோ ஒரு அரைக்குறை மனதோடு விடை பெற்றார். இப்போது இந்த நிகழ்ச்சி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நான் செய்தேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.